அடியேன் ராமானுஜதாசன். அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. அப்புள்ளார் ஆச்சாரியன் திருவடி அடைஞ்சதையும் நம்ம தேசிகர் வந்து ராமானுஜ பாதுகையை பெற்றுண்டு கருட மந்திர உபதேசம் பெற்றுண்டதையும் பார்த்தோம். கருட மந்திரத்தை உபதேசம் பெற்ற தேசிகர் என்ன பண்றாருன்னா, அதை சித்தி பெற செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காஞ்சிபுரத்துலேருந்து கிளம்பி திருவகீந்திரபுரத்துக்கு போறார். அங்க தேவநாத பெருமாளை சேவிச்சுட்டு ஔஷதகிரியில அங்க பெருமாள் சன்னதிக்கு நேரா ஒரு மலை குட்டியா ஒரு குன்று இருக்கு. அந்த குன்றுக்கு பேரு ஔஷதகிரின்னு பேரு. அதுல ஏறி அங்க இருக்கிற அழகேசிங்கரை சேவிச்சுட்டு அங்க இருக்கிற அஸ்வத்த மரம், அரச மரம் இருக்கு இல்லையா, அதுக்கு பேரு அஸ்வத்த மரம்னு பேரு. அதுக்கு கீழே அமர்ந்துட்டு கருட மந்திரத்தை ஜபிக்கிறார். ரொம்ப நாள் அப்படியே ஜபிச்சுட்டே இருக்கிறச்சு வைனதேனே கருடனே வந்து பிரசன்னமாகி அவருக்கு ஹயக்ரீவ மந்திர உபதேசத்தை செய்கிறார். அப்புறம் அன்னிலேருந்து ஹயக்ரீவ மந்திரத்தை ஜபிச்சுட்டே இருக்கார் நம்ம தேசிகர். ஸ்ரீ ஹயக்ரீவரும் இவரோட இந்த ஜபத்தினால ரொம்ப சந்தோஷப்பட்டு லாலயமான அமிர்தத்தை கொடுத்து அவரோட அமிர்தத்தை அவருக்கு அனுகிரகித்து அந்த பிரசாதத்தை ஹயக்ரீவரை அனுகிரகத்தால அதை சாப்பிடுறார். சகல வித்தைகளும் கூட்டமா வந்து அந்த ஹயக்ரீவரோட அனுகிரகத்தினால என்ன ஆச்சா, எல்லா விதமான வித்தைகளும் கூட்டமா வரிசையா வந்து நின்னுட்டு இருந்துதான். நான் தான் வருவேன், நான் தான் வருவேன்னு முண்டி போட்டுன்னு அப்படியே சண்டை போட்டுண்டு அப்படி நான் தான் தேசிகருக்கு வருவேன், நான் தான் தேசிகருக்கு வருவேன்னு சொல்லி எல்லா வித்தைகளும் ஹயக்ரீவர்கிட்டேந்து. அப்புறம் கருடன் விஷயமா அதனால என்ன ஆச்சுன்னா, அந்த மலையிலேயே கருட மந்திரம், கருட சித்தி பெற்றதுனால, ஹயக்ரீவர் மந்திரம் உபதேசம் பெற்றதுனால இதெல்லாம் சந்தோஷப்பட்டு அவர் என்ன பண்றாருன்னா, கருட பஞ்சாசத்து, வேதநாயக பஞ்சாசத்து, ஹயக்ரீவ சோஸ்திரம் இதெல்லாம் அங்கேருந்து அவர் இயற்றுறார். திரும்பவும் திருவகேந்திரபுரத்திலேருந்து தூப்புல் திவ்ய தேசத்துக்கே வந்து அங்க பகவத் காலக்ஷேபம்லாம் நடத்திட்டு இருக்கார். அப்போதும் சில ஸ்தோத்திரங்கள் எல்லாம் அருள்றார். ஒரு நாள் பிள்ளானோட திருக்குமார் கனவுல வந்து ஹயக்ரீவர், அவர் பிள்ளானோட ஹயக்ரீவரை ஒரு சின்ன விக்கிரகத்தை வச்சுட்டு அந்த விக்கிரகத்தை வந்து அவரோட கனவுல ஹயக்ரீவர் பிள்ளானோட குமாரரோட கனவுல வந்து நீ வந்து இந்த ஹயக்ரீவரை வந்து தேசிக வெங்கடநாதனுக்கே கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல உடனே மறுநாள் காத்தாண்ட ஏந்துண்டு அந்த பிள்ளான் வந்து பிள்ளானோட குமாரர் வந்து வெங்கடநாதன்ட்ட வந்து இந்த ஹயக்ரீவரை உங்ககிட்ட சேர்ப்பிக்க சொல்லி எனக்கு கனவுல வந்து இப்போ ஹயக்ரீவர் சொன்னார், அதனால இந்த ஹயக்ரீவரை நீங்க தான் பூஜை பண்ணணும், ஆராதனத்துல எழுந்தருளை பண்ணணும் அப்படின்னு சொல்றார். இந்த ஹயக்ரீவரை தான் பாஷ்யக்காரரும் ஆராதிச்சார், அதனால இனிலேருந்து நீங்க இந்த ஹயக்ரீவரை ஆராதனை செய்யணும் அப்படின்னு சொல்லி பிள்ளானோட குமாரராகிய புண்டரீகாட்சர் அந்த ஹயக்ரீவரை வெங்கடநாதன்ட்ட கொடுத்துட்டு போறார். இது இப்படி இருக்கு. ஒரு நாளைக்கு இவருக்கு தன்னோட பிறப்புக்கு காரணமான வெங்கடநாதனை சேவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டுட்டு திருமலைக்கு போறார். அங்க பெருமாளை சேவிச்சுட்டு அங்கேருந்து வடதேச யாத்திரையா அப்படி போயிட்டு பல திவ்ய தேசங்கள் எல்லாம் சேவிச்சுட்டு ஸ்ரீபெரும்புதூர் வந்து எதிராஜரையும் சேவிச்சுட்டு காஞ்சிபுரத்துக்கு திரும்பவும் எழுந்துள்ளார். அங்கேயே பிரவச்சனம் எல்லாம் செஞ்சுட்டு இருக்கார். அப்போ ஒரு மாயாவாதி வந்து சுவாமிகள்கிட்ட வந்து வாதம் செய்ய வர்றான். அவன் அந்த வாதில தோத்து போயிடுறதுனால மனம் வெதும்பி என்ன பண்றான், மந்திரங்களெல்லாம் ஜெபிச்சுட்டு ஒரு குளத்துல அந்த தண்ணியை எடுத்து தான் குடிக்கிறான். மந்திரத்தை ஜெபிச்சு அந்த தண்ணீரை தான் குடிக்கிறான். இது என்ன ஆயிருதுன்னா, இவன் குடிக்க அது வந்து அங்க தேசிகரோட வயித்துல அப்படியே அந்த குளத்து தண்ணி பூரா அப்படியே வருது. வலி தாங்க முடியாத அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, எதிரிலே இருக்கிற ஒரு கம்ப தூண் இருக்கு பாருங்க, அந்த தூண்ல ஒரு லேசா ஒரு கீறு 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 கீறுனா அந்த தான் வயத்துல இருக்கிற தண்ணியெல்லாம் அந்த கம்பத்து வழியா வெளியில வராது. வர்றதை பார்த்த உடனே இந்த மாயாவதி தன்னை செஞ்ச தப்ப ரொம்ப ரியலைஸ் பண்றான். பண்ணிட்டு தேசிகர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கறான். இப்படி மாயாவாதிகிட்டேருந்து இப்படி ஒரு அனுபவம் தேசிகருக்கு. இது மாதிரி நிறைய அனுபவங்கள் தேசிகரோட வாழ்க்கையில இதை நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். இருக்கச்சே அவர் உஞ்சவர்த்தி செஞ்சு தான் சாப்பிட்டு இருந்தார். உஞ்சவர்த்தி செஞ்சு வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கிறதுல சொல்பமான அந்த உணவை வச்சுட்டு தான் அவரோட திருமங்கையோட ஒரு வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கார். அவர் மேல இறக்கப்பட்ட தனவந்தர்கள்லாம் என்ன பண்றாருன்னா, உஞ்சவர்த்தி எடுக்கும்போது அதுல சில தங்க நாணயங்களை போட்டுறாரு. அவருக்கு தெரியாம அவர் அதை கவனிக்கல. ஆத்துக்கு வந்து தன்னோட தர்மபத்தினிட்ட அந்த உஞ்சவிருத்தி எடுத்த அந்த அக்ஷதையை கொடுத்து அன்னைக்கு தலிகைக்கு ஏத்துக்க முடியாது சொல்றா. அவ என்ன பண்றா, அதை கொட்டுறா. கொட்டுனா அதுல காசெல்லாம் இருக்கு. மின்றதை பார்த்த உடனே அவளுக்கு அது தெரியல. இங்கேருந்து ஓடி வந்து இது என்னமோ இருக்குது இல்ல அப்படின்னு சொல்லி கொடுக்குறா. கொடுத்த உடனே இதெல்லாம் பூச்சி, இது நம்ம கிட்ட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதை என்ன பண்றாரு, தூக்கி விட்டுறாரு. அந்த அளவுக்கு அவர் வந்து செல்வத்து மேல வெறுப்பு கிடையாது, ஆனா அது நமக்கு தேவையில்லை. அன்னன்னைக்கு நமக்கு என்ன உண்டோ அளந்து அதை நமக்கு பெருமாள் கொடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையோட வாழ்க்கைய தான் மட்டும் நடத்தல, தன்னுடைய தர்ம பத்தினியும் அதுக்கு உதவியா இருக்கா. அவளுக்கும் அதுல ஆசை இல்லை. அப்படி ஏகோபித்த தம்பதிகளா அவ ரெண்டு பேரும் இருக்கா. இப்படி இருக்கிறச்சு விஜயநகரத்துல ராஜா வந்து அவரோட பெண்ணுக்கு பிரம்ம ராட்சச பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை ஓட்டுறதுக்காக வித்யாரண்யரை கூப்பிடுறார். வித்யாரண்யரும் தேசிகரும் ஒரே பாடசாலையில படிச்சவா. இந்த வித்யாரண்யர் வந்து அந்த பிரம்ம ராட்சச ஓட்டின உடனே விஜயநகர ராஜா வந்து அவரை ஆஸ்தான கவியா தன்னோட அவர் அரசவையில நியமிக்கிறார். உடனே வித்யாரண்யர் என்ன பண்றார், தேசிகர் இப்படி வாழ்க்கையில கஷ்டப்பட்டு இருக்காரு, அவரையும் நம்மளோட இந்த ராஜ்யத்துல இந்த ராஜாவோட இதுல சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவருக்கு தன்னோட ஒரு இவர்கிட்ட கடிதம் ஒண்ணு கொடுத்து அனுப்புறார். ஆனா அதுல ஒரு ஆசை இல்லாத தேசிகர் வந்து தனக்கு அதுல இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லி பதில் அனுப்பிச்சு விட்டுடுறார். ஒரு ஸ்லோகம் மாதிரி எழுதி அதை கொடுத்து அனுப்பி விட்டுடுறார். அந்த ஸ்லோகத்துக்கு வைராகிய பஞ்சகம் அப்படின்னு பேரு. இப்படி இருக்கிறச்சே பிடிக்காத சில பேர்லாம் என்ன பண்றாங்கன்னா அவருக்கு இடைஞ்சல் பண்ற மாதிரி நிறைய விஷயங்களை செஞ்சுட்டு இருக்கா. அதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு பிரம்மச்சாரி தனக்கு கல்யாணம் ஆகணும்னு ஆசைப்படுறார். ஆனா அவர்கிட்ட காசு இல்லை. அதனால தனவந்தர்கள்ட்ட எல்லாம் போய் கேட்கிறார், எனக்கு கல்யாணம் பண்ணிக்கணும், எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. அதுல ஒரு சில பேர் தேசிகரோட விரோதிகள்லாம் என்ன பண்றாருன்னா, இந்த பாருங்க தேசிகர்னு ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட போய் நீ கேளு அவர் கொடுப்பார் அப்படின்னு சொல்லி கிளப்பி விடுறாரு. உடனே இவர் போய் நேரா இவர் வந்து பெருந்தேவி தாயார் சன்னதியில இருக்கார் தேசிகர். அப்போ வந்து இந்த பிரம்மச்சாரி வந்து தேசிகர் கிட்ட எனக்கு கல்யாணம் பண்ணிக்கணும், அதனால எனக்கு வந்து தனம் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அப்போ தேசிகர் கேட்கிறார், எதுக்கு நீ கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படி தேசிகர் கேட்ட உடனே அந்த பிரம்மச்சாரி வந்து, நான் வந்து பெருமாள் ஆராதனத்துக்கு ரொம்ப சௌரியமா இருக்கும் கல்யாணம் பண்ணிண்டா அப்படின்னு சொன்ன உடனே இவர் சந்தோஷப்பட்டு ஸ்ரீஸ்துதி பாடுறார் தாயார் மேல. உடனே தாயார் வந்து தனமா வர்ஷிக்கிறா. அந்த தனத்தை ஒரு தனம் கூட தான் எடுத்துக்கல, அத்தனையும் அப்படியே அந்த பிரம்மச்சாரிட்ட கொடுத்து விடுறார். ஸ்ரீஸ்துதியை பாடி அவர் எப்படி ஆதிசங்கரர் வந்து கனகதாரா ஸ்தோத்திரம் பாடினாரோ அதே மாதிரி இங்க தேசிகர், நம் தேசிகர் வந்து ஸ்ரீஸ்துதி பாடி அதனால தனம் வர்ஷிக்க பெற்று அந்த தனத்தை அந்த பிரம்மச்சாரிக்கு கொடுக்குறார். இப்படி இருக்கிற காலத்துல ஸ்ரீரங்கத்துல சில அத்வைத வித்வான்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா, அத்தியன புஸ்தகம் நடத்த விடாதபடி நாங்க கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொன்னாக்க தான் அத்தியன புஸ்தகம் நடத்த விடுவோம், இல்லைன்னா நடத்த விட மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ சுதர்சன பட்டர் ரொம்ப வயசாயிடுத்து அவருக்கு, அதனால வாதாடுற வந்து சக்தி, அவருக்கு வாதாடணும்னா திறமை இருக்கு, ஆனா வாதாடுற சக்தி வயோதிகத்தினாலே இல்லை. அதனால அவர் என்ன பண்றாருன்னா தேசிகரை வரவழைக்கிறார். தாயாரை சேவிச்சுட்டு பெருமாளை சந்திர புஷ்கரணிய பிரதர்ஷனமா வந்து ரங்கநாதரை பாதாதி கேசம் சேவிச்சுட்டு அமலநாதிபரான அனுசந்திக்கிறார். தீர்த்த பிரசாதங்கள் எல்லாம் வாங்கிட்டு முன் மண்டபத்துக்கு வந்தார். அங்க வந்து சுதர்சன பட்டர்லாம் இருக்கா.
7 நாள் வாதம் நடைபெறுறது. அந்த வீரவல்லி பெருமாளா என்றவர் எழுதி வச்சுருக்கார். 8வது நாள் வாதத்துல ஜெயிக்கிறார் தேசிகர். இந்த எழுதி வச்சதெல்லாம் காமிச்ச உடனே சததூஷணின்னு அதுக்கு பெயர் வைக்கிறார் தேசிகர். பெரிய பெருமாள் என்ன பண்றாருன்னா வேதாந்தாச்சாரியார் அப்படின்னு பெரிய பெருமாள் வந்து வேதாந்தாச்சாரியார்னு பட்டம் கொடுக்குறார். ரங்கநாச்சியார் வந்து சர்வதந்திர சுதந்திரர் அப்படின்ற பட்டத்தை கொடுக்குறார். இதுக்கப்புறம் அவருக்கு நிறைய இவரோட வைபவங்களை கேட்டு வெளியூர் உள்ளூர் வாசிகள்லாம் அவரை ஆசிரியக்க ஆரம்பிக்கிறா. தேசிகர் பெரிய பெருமாள் விஷயமாக பகவத் தியான சோபனம் அப்படிங்கிறது, பூஸ்புதி, தசாவதார சோஸ்திரம் அப்படின்னு நிறைய கிரந்தங்கள் எல்லாம் எழுதுறார். இவரோட கிரந்தங்கள் எல்லாம் கேட்ட சுதர்சன பட்டர் என்ன பண்றாருன்னா, ஏற்கனவே தான் பெருமாள் சர்வதந்திர சுதந்திரர் அப்படின்னு பேர் வச்சிருக்காரே, ஆனா இவர் வந்து kavitarkika simham அப்படின்னு ஒரு பட்டத்தை சுதர்சன பட்டர் கொடுக்குறார். இவர்கிட்ட கிருஷ்ணமிஸ்ரர் அப்படிங்கிற பண்டிதர் என்ன பண்றாருன்னா, இவரோட பட்டங்கள் எல்லாம் பார்த்துட்டு ரொம்ப சகிக்காதவர் அவர்கிட்ட வாதத்துக்கு வர்றார். அவர்கிட்ட 3 நாட்கள்ல இந்த கிருஷ்ணமிஸ்ரரை ஜெயிக்கிறார் நம்ம தேசிகர். இதோட இல்லாம அங்க அபேஷ முனிக்கும் வித்யாரண்யருக்கும் விஜயநகரத்துல விவாதம் நடக்கிறது. அந்த விவாதத்தை அப்படியே பத்திரிகை மூலயமா வித்யாரண்யர் வந்து தேசிகருக்கு அனுப்பி வைக்கிறார். இதுல யாருடைய வாதம் சரியானது அப்படின்னு கேட்கிறார் வித்யாரண்யர். அப்போ துளி கூட தன்னோட படிச்சவர் தானே வித்யாரண்யர், அவருக்கு சாதகமா நம்ம சொல்லணும் அப்படின்லாம் இல்லாம அசோக்கிய முனிக்கு தான் ஜெயிச்சதா ஸ்லோகத்தை எழுதி அனுப்பி விட்டுறார். அளவுக்கு இவருக்கு எந்த யார்கிட்டையும் பக்ஷபாதமே கிடையாது. இவர்கிட்ட கிருஷ்ணமிஸ்ரர் ஜெயிச்ச கேட்ட டிண்டிமர் அப்படிங்கிற ஒரு பண்டிதர் என்ன பண்றாருன்னா, இது எப்படி சாத்தியமாகும், நான் தானே பெரிய ஒரு வித்வான், நான் எவ்வளவு பெரிய ராஜ சபையில எல்லாம் நான் வித்வத் பண்ணிட்டு இருக்கேன். தேசிகர்கிட்ட டிண்டிமர் வந்து அவரும் வாதத்துல ஜெயிக்கிறார், அவரையும் வாதத்துல ஜெயிக்கிறார் நம்ம தேசிகர். பத்தி இதெல்லாம் பிடிக்காத சில பேர் ஏற்கனவே துஷ்டர்கள்லாம் இருக்காளே, அவெல்லாம் என்ன பண்ணணும், அசூஷப்பட்டு ஒரு பாம்பாட்டியை இவர்கிட்ட அனுப்புறா. இந்த பாம்பாட்டி வந்து அவன் என்ன பண்றான், என்ன நீ ஜெயிக்கணும் அப்படிங்கிறான். இவர்கிட்ட அதுக்கெல்லாம் ஆசைப்படல, இல்ல இல்ல அதெல்லாம் இல்ல அப்படின்றார் அவர். அவன் ஆனா விடல. சிஷ்யர் கூட என்ன பண்றா, இல்ல அவனே ஜெயிக்கணும் நீங்க அப்படின்னு இவர் என்ன பண்றாரு, கீழே 7 கோடை போட்டுட்டு இவர் உட்காந்துட்டு இருக்கார். அவன் வந்து பாம்பெல்லாம் அயவி விடுறான். இவர் உடனே கருட தண்டகத்தை சொன்ன உடனே அந்த ஃபர்ஸ்ட் கோட்டையே தாண்டல, ஒவ்வொரு பாம்பும் கடைசியா ஒரு பாம்பு அந்த 7வது கோட்டை தாண்டி வருது. ஆனா இவர் என்ன பண்றாரு, கருட தண்டகத்தை சொல்லிட்டு இருக்காரு. அந்த 7வது கோட்டை தாண்டி வர அந்த சங்கபாலங்கிற பாம்பு என்ன பண்றது, கிட்டக்க வருது. இவர் கருட தண்டகத்தை சொல்லிட்டு இருக்க உடனே மேல ஆகாசத்துல இருந்து கருடன் அப்படியே சங்கபாலனை தூக்கிட்டு போயிடுறாரு. அந்த பாம்பாட்டி ரொம்ப வெக்கப்பட்டு என்ன பண்றான், சுவாமி நான் அந்த பாம்பை தான் வச்சு நான் வாழ்க்கையை நடத்தணும், இந்த என்னோட ஜீவிதத்தை கெடுத்துறாதீங்க, எனக்கு அதை கொடுத்துடணும், அந்த பாம்பை எனக்கு வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னு உடனே இவர் கருட பஞ்சாசத்தை திருப்பி சொல்றார். உடனே அந்த சங்கபாலனை மீண்டும் அந்த கருடன் கொண்டு வந்து போட்டுட்டு போயிடுறது.
தேசிகரோட மற்ற நிகழ்வுகளில் நாளைக்கு பார்க்கலாம் நம்ம.